கேப்டன் மறைவுக்கு பிறகு நான் உங்களை எல்லாம் சந்திக்க வந்திருக்கிறது மிக என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப மனசு கஷ்டம் என் தாய்க்குழந்தைக்கு தெரியும் ஒரு மனை ஒரு மனைவியாக ஒரு பெண்ணாக இன்னைக்கு எப்போது அவன் எங்கு வந்தாலும் கேப்டன் கூட தான் வந்திருக்கேன் முதல் முறையாக கேப்டன் இல்லாம உங்களை நான் சந்திக்கிறதிலே மிகப்பெரிய எனக்குள்ள ஆனாலும் அதையெல்லாம் நான் மறந்து இந்த கூட்டணி தர்மத்திற்காக அண்ணன் எடப்பாடியார் இன்றைக்கு முழுவதும் சென்று நான் செய்து கொண்டிருக்கிறேன் இந்த கூட்டணிய மக்களே இன்னைக்கு கொண்டாடி சந்தோஷமா இந்த கூட்டணி

சுர்ஜித் சங்கருக்கு ஒன்னா நம்பர் மட்டனுக்கு நீங்க எல்லாரும் வாய்ப்பு தரணும் இன்னைக்கு பாருங்க விலைவாசி ஒரு ஒரு கிலோ அரிசி பதினஞ்சு ரூபாய் ஆயிடுச்சு அது மட்டும் இல்ல இன்னைக்கு எங்க பார்த்தாலும் டாஸ்மாக் கஞ்சா படித்த படிக்காத பிள்ளைகளுக்கு வேலை இல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை ஒரு புத்தம் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு என்று பல விதத்தில் மக்கள் பாதிக்கப்படுகின்ற நிலை எல்லாம் இருக்கு மத்தியில இருக்கிற மோடி என்ன சொன்னாரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தர எங்கேயா கொடுத்தார ஒருத்தருக்காது அதே மாதிரி கேஸ் சிலிண்டர் இன்னைக்கு என்ன வேலை விற்குது சிந்திச்சு பாருங்க விலையை குறைத்து மக்களுக்காக இந்த கூட்டணி உதவி செய்யும் என்று உறுதி அளிக்கிறேன் அது மட்டும் நிச்சயமாக பெட்ரோல் டீசல் விலை மின் கட்டண உயர்வு பஸ் கட்டண உயர்வு பால் கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு அரிசி உயர்வு குறைத்து மக்கள் ஆட்சியாக மலர இந்த தேர்தலையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் கூட்டணி கூட்டணியாக அனைவரின் கூட்டணியாக வெற்றி கூட்டணியாக நாளை சரித்திரம் படைக்கக்கூடிய கூட்டணியாக உறுதியாக வரும்